Om Sri Sai Ram. சாயி சத்சரித்திரம் அத்தியாயம் ஐந்து. சாந்த் பாட்டில் என்ற முகமதிய பெருந்தகையோட பாபா ஷிரடிக்கு திரும்புகிறார். நைஜாம் சமஸ்தானத்தைச் சேர்ந்த அவுரங்காபாத் ஜில்லாவில் உள்ள தூப்காமன் என்ற கிராமத்தில் சாந்த் பாட்டில் என்ற மிகப்பெரிய முகமதிய பெருந்தகை ஒருவர் இருக்கார். அவர் ஒரு முறை அவுரங்காபாத்துக்கு செல்லும்போது தன்னுடைய பெண் குதிரையை தொலைச்சிட்டாரு. இரண்டு மாதம் தேடி பார்க்குறாரு. அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிருது. தன்னுடைய குதிரை சேணத்தை போட்டுண்டு அவுரங்காபாத்துலேருந்து திரும்பி வந்துன்னு இருக்காரு. ஒரு நாலரை காத தூரம் தாண்டின உடனே ஒரு மாமரத்தடியில் ஒரு பக்கிரியை பார்க்குறாரு. அந்த பக்கிரி தனக்கு தலையில் ஒரு குல்லா, கஃப்னி, ஒரு சட்கா என்ற குட்டையான தடி மற்றும் உக்கா இதுக்குண்டான பொருட்களோட அங்கே உட்காந்துருக்காரு. பக்கிரி சாந்த் பாட்டிலை பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு தன்னோட சில நேரம் ஓய்வெடுத்துக்க சொல்லி உக்கா குடிக்கிறதுக்கும் கூப்பிடுறாரு. பக்கிரி சாந்த் பாட்டில்கிட்ட குதிரை சேணம் இருக்கு இல்லையா சாந்த் பாட்டிலுடைய தோலை, அதை பற்றி என்னன்னு கேட்க சாந்த் பாட்டில் பக்கிரிட்ட தன்னுடைய தொலைஞ்சி போன குதிரையோட சேணம் அப்படின்னு சொல்கிறாரு. பக்கிரி சாந்த் பாட்டிலை பக்கத்தில் இருக்கிற ஒரு சோலையில் போயிட்டு குதிரையை தேட சொல்கிறாரு. சாந்த் பாட்டில் சோலைக்குள்ளே போய் குதிரையை கண்டுபிடிச்சிடுறாரு. குதிரையோட திரும்பி வந்து பக்கிரிட்ட உட்காந்துக்கிறாரு. அப்போ என்ன நினைக்கிறாரு சாந்த் பாட்டில், பக்கிரி ஒரு சாதாரண மனிதர் இல்லை, அவர் ஒரு மிக பெரும் அவலியா ஞானி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. இப்போது உக்கா குடிப்பதற்கு தயாராகுது. உக்கா குடிப்பதற்கு இரண்டு விஷயங்கள் தேவைப்படுறது. ஒன்று நெருப்பு, இன்னொன்று தண்ணீர். பக்கிரி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கத்தியை வலிமையாக பூமிக்குள்ளே நுழைச்சி ஒரு குத்து குத்துறாரு. ஒரு நெருப்பு துண்டம் வெளியில் வருது. அதை அந்த உட்கான்ற மண்குழாயில் போட்டுடுறாங்க. இன்னொரு ஐட்டம் வந்து அந்த சாபி என்ற ஒரு துணி தண்ணீரால் நனைச்சி அந்த உக்காவுடைய மண் குழாயில் சுற்றணும். தன்னுடைய சட்காவை எடுத்து பக்ரி தரையில் ஓங்கி அடிக்க அங்கிருந்து தண்ணீர் பீச்சி அடிக்கிறது. அந்த துணி தண்ணீரில் நனைக்கப்பட்டு உக்கா மண்குழாயில் சுத்தப்பட்டு பக்கிரி உக்காவை குடிச்சு குடிக்கிறாரு. சாந்த் பாட்டிலுக்கும் உக்கா குடிக்க கொடுக்குறாரு. இவ்வாறாக சாந்த் பாட்டில் என்ன நினைக்கிறாரு, இவர் ஒரு மிக பெரும் ஞானி தான் அப்படின்னு நினைக்கிறாரு. சாந்த் பாட்டில் இந்த அதிசயத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாரு. பக்கிரியை தன்னுடைய வீ வீட்டிற்கு விருந்தோம்பலுக்கோசரம் அழைக்கிறாரு. பக்கிரி மறுநாள் தூப்காவன் கிராமத்துக்கு சென்று சாந்த் பாட்டில் வீட்டில் விருந்தாளியாக தங்குறாரு. அந்த நேரத்தில் சாந்த் பாட்டில் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவியோட சகோதரனுடைய புதல்வனுக்கு பெண்ணு நிச்சயம் ஆயிருக்கு. அந்த பெண்ணு எங்கேருந்து வராங்கன்னா ஷிரடியில் இருக்கிற கிராமத்துலேருந்து. இப்போ கல்யாணம் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. சாந்த் பாட்டில் என்ன பண்ணுறாரு, கல்யாண கோஷ்டியோட ஷிரடிக்கு புறப்பட தயாராகிறாரு. அப்போ பக்கிரியும் அந்த கல்யாண கோஷ்டியோட வண்டியில் ஏறி ஷிரடிக்கு வந்துடுறாரு. கல்யாணம் ஷிரடியில் நல்லபடியாக முடிஞ்சிடுறது. சாந்த் பாட்டிலும் மாப்பிள்ளையும் பொண்ணும் கல்யாண கோஷ்டியும் தூப்காவன் கிராமத்துக்கு திரும்பிடுறாங்க. பக்கிரி ஷிரடியிலேயே தங்கிடுறாரு. ஷிரடியிலேயே நிரந்தரமாக தங்கிடுறாரு. சாயி என்னும் பெயரை பாபா எப்படி அடைஞ்சார்னா, தூப்காவன் கிராமத்துலேருந்து சாந்த் பாட்டிலுடைய கல்யாண கோஷ்டி ஷிரடி கிராமத்தை வந்து அடையிறது. ஷிரடியில் கண்டோபா கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில்கிட்ட ஒரு பெரிய ஆலமரத்தடி இருக்குது. அந்த ஆலமரத்து அடியில் பெரிய பரந்த வழி இருக்குது. இந்த கல்யாண கோஷ்டி எல்லாம் வண்டியில் வந்தாங்க இல்லையா, அத்தனை பேரும் அந்த வண்டியில் ஆலமரத்தடியில் இறங்கி வண்டியை அவுத்து விட்டுடுறாங்க. கோஷ்டிகள் ஒவ்வொருத்தராக வண்டியிலேருந்து இறங்குறாங்க. இளம் பக்கிரியும் வண்டியிலேருந்து கீழே இறங்குறாரு. அந்த நேரத்தில் மகதல் சாபதி அப்படின்ற ஒரு மனிதர் இளம் பக்கிரியை பார்த்து யா சாயி, சாயி வர வேண்டும் அப்படின்னு கூப்பிடுறாரு. அதிலிருந்து சாயி என்ற பெயரால் இவர் அழைக்கப்படுறாரு. பிறகு எல்லோராலும் சாய் பாபா என்றும் அழைக்கப்படுகிறார். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.